மேரேஜ் டாக்குமெண்ட்ரி தொடர்பா Nayantharaவுக்கு எதிராக Dhanush போட்ட வழக்கு தொடர்பா Nayanthara பதிலளிக்க வேண்டும்னு சென்னை ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்திருக்கு. நடிகர் Dhanush தயாரித்த நானும் ரவுடிதான் படத்துல இருந்து சில காட்சிகளை Nayanthara பர்மிஷன் இல்லாம யூஸ் பண்ணதா பத்து கோடி இழப்பீடு கேட்டு Dhanush Nayantharaக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இதனால டென்ஷனான Nayanthara Dhanushஐ பயங்கரமா விமர்சனம் பண்ணி தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அறிக்கை வெளியிட்டாங்க. அவங்க வெளியிட்ட அறிக்கை பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறமா Dhanush Nayanthara மேல நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாரு. ரீசெண்டா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்த Nayanthara கிட்ட எப்படி இவ்வளவு தைரியமா ஒரு அறிக்கை வெளியிட்டீங்கன்னு ஆங்கர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலளித்த Nayanthara, நான் எதுக்கு பயப்படணும், ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாதான் பயப்படணும், அது மட்டும் இல்லாம பப்ளிசிட்டிக்காக நான் இதை பண்ணேன்னு சொல்றாங்க. பப்ளிசிட்டிக்காக ஒருத்தங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ற ஆளு நான் கிடையாது. Dhanush எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், அதனால முதல்ல எங்களுக்கு பர்மிஷன் தருவார்னு எதிர்பார்த்தோம். ஆனா கடந்த பத்து வருஷங்கள்ல எங்க எதனால எல்லாம் மாறுச்சுன்னு தெரியல. உண்மையாவே நான் Dhanush கிட்ட பேசி என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்க விரும்பினேன். ஆனா அது கடைசி வரைக்கும் முடியல. அதுக்கப்புறமா எங்களுடைய மொபைல்ல இருந்து எடுத்த சீன்ஸை தான் நாங்க யூஸ் பண்ணோம். அதுக்கு மூணு செகண்ட் வீடியோக்கு பத்து கோடி கேட்டது சரியா படல. அதனாலதான் நான் இந்த அறிக்கையை வெளியிட்டேன்னு தெரிவிச்சாங்க. இந்த நிலையில Nayanthara மேல Dhanush போட்ட வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இதை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கு தொடர்பா பதிலளிக்கும்படி Nayanthara, Vignesh Shivan மற்றும் Netflix நிறுவனத்துக்கு உத்தரவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பதில் மனுக்களுக்கு Dhanush தரப்பிலும் பதிலளிக்க வேண்டும்னு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கின் இறுதி விசாரணை வர ஜனவரி எட்டாம் தேதி நடத்தப்படும்னு அறிவிச்சிருக்காரு.